Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay குடும்பம், காவேரியோட குடும்பம் எல்லாரும் சேர்ந்து Vijay யோட வீட்டில் தீபாவளியை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமாக வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு பக்கத்து எல்லாத்திட்டையும் எல்லா விஷயமும் பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பக்கத்து பேசி எல்லாத்திட்டையும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே காவேரி எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் Vijay நிவினும் அங்கே வராங்க. இப்போ வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா, இப்போ அதாவது காவேரியோட அவங்க வீடு இருக்குல்ல, அந்த கொடைக்கானல் வீடு, அந்த வீடு சம்மந்தமாக பேச்சு ஆரம்பமாகுது. அது பேச்சு ஆரம்பமானதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ என்ன உங்களுக்கு அந்த வீடு விற்கணும், அதானே அந்த வீடை காவேரியே வாங்கிட்டோம், காவேரி பேரில் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு Vijay ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறாரு. அவங்க பேரில் இருந்துச்சுன்னா உங்களுடைய பூர்வீக சொத்தும் வீட்டை உங்கள் கையை விட்டு போகாது, அதே நேரத்தில் அந்த வீடும் வந்து எங்கள் காவேரிக்கிட்டே இருக்கும், காவேரி அதானே விருப்பப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தாத்தாவும் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா பாட்டிக்கும் சாரதாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்பையிலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா கங்காவுக்கும் யமுனாவுக்கும் கோவம் ஆரம்பமாயிடுது. ரெண்டு பேரும் அந்த கோவத்தோடு தான் இருக்கிறாங்க. இப்போ சரின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பேசி முடிச்சுட்டு சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சாரதா, அதான் காவேரியோட அம்மாவும் பாட்டியும் உட்காடுறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம்னா கங்காவும் யமுனா வராங்க. நீ ஆரம்பி நான் ஆரம்பின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லி கடைசியில் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நேரம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னாக்கா, அந்த வீட்டை விற்கணும், ஆனால் வந்து காவேரிக்கு விற்கக்கூடாது, அவங்கக்கிட்ட விற்றினாக்கா அதாவது அதுக்கப்புறம் எங்களுக்கு அது மனசுக்கு கஷ்டமாக இருக்காதா, நாங்களாம் அப்புறம் எங்கள் குழந்தைங்களோட அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா அந்த வீடை வந்து தாத்தா வீடுன்னு சொல்லுவியா இல்லை சித்தி வீடுன்னு சொல்லுவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் பேச ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது அந்த அந்த பொறாமையில் பேசுவாங்களா அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சாரதாவுக்கும் ரொம்பவுமே குழப்பமாயிடுது. ஒரு கட்டத்தில் நீங்கள் தானே வீடு விற்கணும்னு சொன்னீங்க, இப்போ வீடு விற்க வேணான்னு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வீடு விற்கணும் ஆனால் காவேரி கிட்ட விற்கக்கூடாது, நீ நல்லா யோசிச்சு பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் மல்லு கட்டி பேசிட்டு அங்கேருந்து கங்காவும் யமுனாவும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சாரதாவும் பாட்டி வந்து இவங்க என்ன இப்படி குழப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே Vijay வீட்டை காட்டுறாங்க. அங்கே மாடியில் காவேரியும் நர்மதாவும் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. உனக்கு ஹாஸ்டல் செட் ஆகிடுச்சா என்ன ஏதுங்கிறதும், அதுக்கப்புறம் குழந்தை எப்போ பிறக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோட்டோட குட்டி ப்ரொமோவையும் இப்போயே பேசிடலாம். அந்த ப்ரொமோவில் என்ன காட்டுறாங்க அப்படின்னாக்கா காவேரி அதே காஸ்டியூமில் தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது அந்த பிரச்சனை நடந்ததோட ஃபோன் பண்ணுவாங்களாட்டிருக்கு. அந்த வீடை உனக்கு விற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரி இருந்துட்டு அந்த வீடை வாங்குவேன், நான் தான் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு நாங்கள் அந்த வீடை விற்போம், ஆனால் உனக்கு நாங்கள் விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் சேர்ந்து லவுட் ஸ்பீக்கர் போட்டு ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காவேரி வந்து உங்களால் முடிஞ்சதை பாருங்கள், நான் பார்க்கலாம், நான் அந்த வீட்டை நான் தான் வாங்குவேன்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.